சேலம் சிட்டிக்கும் பக்கத்தில் கம்மியான பட்ஜெட்டில் வீடு வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி கம்மி விலையில் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. சேலம் டு அரூர் மெயின் ரோட்டில் குப்பனூருக்கும் அடுத்ததாக இருக்கக்கூடிய ஆச்சாங்குட்டப்பட்டி பஸ் ஸ்டாப்லேயே ஒரு அருமையான வீடு, புதிய வீடு லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட், பில்டிங் எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க. சிங்கிள் பிஹெச்கே வீடு, கார் பார்க்கிங்கோடு இருக்குது. ஒரு hall, kitchen and bedroom. Bedroom எல்லாமே ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வீட்டினுடைய மெயின் என்ட்ரன்ஸ் நார்த் ஃபேஸிங்கில் அமைந்திருக்கு. பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. நீங்கள் வீடு வாங்கி உடனடியாக பால் காய்ச்சி குடியேறலாம். Ready to occupy. இந்த வீட்டினுடைய மொத்த விலை இருபத்தி ஒம்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குது. லோ பட்ஜெட்டில் சேலத்தை சுற்றி நீங்கள் வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கு. சேலம் டு அரூர் பைபாஸ் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. நாளைக்கு ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணால் கண்டிப்பாக இன்னும் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். நம்ம இடத்திற்கும் பக்கத்துலேயே பாலிடெக்னிக், நர்சிங் காலேஜ், ஸ்கூல் இந்த மாதிரி அனைத்து வசதிகளுமே பக்கத்தில் இருக்குங்க. இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த வீட்டை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸும் கொடுக்குறோம். Thank you.